அப்போ அன்னைக்கு நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோமே, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கரெக்ட்.
அப்போ அவரோட டாட்டர் உங்களை ஒரு கேள்வி கேட்டுச்சு.
ஆமாம்.
என்ன கேட்டுச்சுன்னு நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
அது காலேஜ் போகிற பொண்ணு கட்டாயம் அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க. இந்த காலேஜில் படிக்கிற பிள்ளைகள்லாம்.
ம்.
கடவுள் எல்லாத்தையும் உண்டாக்குனாரு, கடவுள் யார் உண்டாக்குனாருன்னு கேட்டா.
ம்.
It's very logical question. ஏன்னா இப்போ படிக்கிறதுனால பிள்ளைகள்லாம் என்ன பண்ணுது, இந்த விஞ்ஞானம்லாம் தெரிகிறதுனால கொஞ்சம் கேள்வியெல்லாம் வரும். இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வரும். இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லணும்னா கொஞ்சம் ஒரு 20,000 30,000 ஆண்டுகளுக்கு பின்னாடி போனோம்னா, மனுஷன் வந்து வேட்டையாடி தான் சாப்பிட்டுட்டு பொழைச்சிட்டு இருந்தான். இருக்கிறதெல்லாம் ஒரு குகையிலையோ ஒரு பத்திரமான இடத்துல இருப்பாங்க.
வகையில தான்.
ஒரு பெர்மனண்ட்டாக ஒரு வீடு கிடையாது. எங்கெங்கே வந்து வேட்டையாடுறதுக்கு மிருகங்கள் கிடைக்குதோ அங்கே போவாங்க. நதிக்கு பக்கத்தில் இருப்பாங்க. இது மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. அப்போ இயற்கையில் ஏதாவது நடந்ததுன்னா, ஒரு இடியோ மின்னலோ அப்படி ஏதாவது ஆச்சுன்னா அவங்களுக்கு ஏன் அது வருதுன்னு தெரியாது. இன்றைக்கி தெரியும் நமக்கு எதனால் இதை ஏற்படுது அப்படின்ட்டு.
ஆமா.
அப்போ அந்த காலத்தில் அதெல்லாம் தெரியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க உடனே, ஐயோ கடவுள், ஏதோ பெரிய சக்தி மேலேருந்து நமக்கு இதை கொடுக்குது, நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், இதுக்கு வழிபடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த வழிபாடுகள் எல்லாம் வர ஆரம்பிச்சது.
பெரிய சக்தி.
இன்னைக்கு நம்ம வந்து விஞ்ஞானத்தில் எவ்வளவோ தேர்ச்சி, நிறைய எவ்வளோ தெரியுது நமக்கு. மனுஷன் உடலுக்குள்ளே இருக்கிற ஒரு ஜீனுக்குள்ளே இருக்கிற அணுக்கெல்லாம் அந்த லெவலுக்கு போய் கண்டுபிடிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா பிரபஞ்ச அளவில் நிறைய கண்டுபிடிக்கிறாங்க. பிரபஞ்சம் இவ்வளோ பெரிய இடம்னு சொல்லி நமக்கு இன்றைக்கி தான் தெரியுது. இதெல்லாமே லாஸ்ட் ஒரு 500 இயர்ஸாக தான் நமக்கு வந்து தெரிய வந்தது. கலீலியோவுக்கு அப்புறம், கொப்பர்னிக்கஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி தெரிய வந்தது. அப்படி இருக்கும்போது கடவுள் உண்டாக்குறான்றது வந்து அது அந்த காலத்து ஐடியா. இன்னைக்கு என்னன்னா பெரிய சக்தி நம்மளையெல்லாம் உண்டாக்குதுன்னு அர்த்தம். இந்த சக்தி வந்து இன்னைக்கு
நம்ம கடவுள வந்து நம்மளாட்டமே ஒரு உருவகப்படுத்திக்கிறோம்.
கரெக்ட். ஆமாம், அதான் ஃபேமஸ் இந்த ஜுராசிக் பார்க்கில் ஒரு கொட்டேஷன் இருக்குல்ல, God created man, man created God, God created dinosaur, man creates dinosaur, dinosaur eats man அப்படின்வோம்.
ம்.
அது மாதிரி இன்னைக்கு இந்த விஞ்ஞானம்லாம் வளர்ச்சி அடைந்ததுனால நம்ம வந்து ஒரு பெரிய கேள்வியாக தான் இருக்குது. இதுக்கு எப்படி பதில் சொல்லணும்னா, கடவுள்ன்றது வந்து நமக்கு ஒரு பெரிய சக்தி. இந்த சக்திக்கு பேர் கொடுக்குறோம், பேருக்கு ஒரு உருவம் கொடுக்குறோம். மனுஷனால் மனுஷனுடைய உருவம் தான் கொடுக்க முடியுமே ஒழிய வேறு ஒன்றும் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியும்.
அவனுக்கு இந்த விழிப்புணர்வு வந்து அவ்வளோ அட்வான்ஸாக கிடையாது. ஆனால் மனுஷனுக்குள்ளார ஒரு சக்தி இருக்குது. அந்த கடவுளுடைய சக்தி மனுஷனுக்குள்ளார இருக்குது. அந்த சக்தியை விரிவு பண்ணோம்னா அந்த சக்தி வந்து கடவுளை கம்ப்ளீட்டாக போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சுக்கிறது வந்து நம்மளுடைய மைண்டை உடனே நம்ம கொண்டு வரோம், நம்மளுடைய புத்தியை கொண்டு வரோம். புத்தியை கொண்டு வந்தீங்கன்னா அதால் நம்ம வந்து அறிஞ்சிக்க முடியாது, இன்னும் டீப்பாக போகணும். இதுக்கு தான் நிறைய பேர் இந்த மிஸ்டிக்னு சொல்கிறோம்ல, அவங்கெல்லாம் பார்த்தா அவங்க ரொம்ப ஆழமாக போய் கண்டுபிடிக்கிறாங்க, கடவுளோடய ஒன்றா போயிடுது.
கடவுளோடயே ஒன்றி போயிருக்காங்க.
அதனால் இன்றைக்கி இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறது என்னென்னா, கடவுள்ன்றது வந்து ஒரு சக்தி.
பிரபஞ்சத்தின் சக்தி.
ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் இந்த உலகத்தில் வந்து நிறைய பேர்த்துக்கு 90% ஆஃப் the பீப்புளுக்கு வந்து விஞ்ஞானமும் தெரியாது, வேறு எதுவும் தெரியாது. அவங்களுக்கு வந்து ஒரு ஹோப் வேணும், நம்பிக்கை வேணும். இந்த நம்பிக்கைன்றது கடவுள் மேலே தான். ஒரு பெரிய சக்தி இருக்குன்ற நம்பிக்கை, ஆமாம், விசுவாசம்.
விசுவாசம்.
அந்த விசுவாசமும் பக்தியாக மாறி நம்ம வந்து கடவுள்கிட்ட போகலாம். இதுதான் பகவத்கீதையிலும் சொல்லியிருக்கு. அதனால் இதான்.
இப்ப இத நீங்க சொல்லும்போது, எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருது. அது வந்து திரு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வார்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு பிரம்மச்சாரி. அவரு ஒரு நாள் போயிட்டுருக்கும்போது, துளசி செடிக்கு அடியில ஒரு பொம்பள புள்ள கிடக்கு, சின்ன புள்ள. என்ன பண்றாரு, சரி நம்ம வீட்டுக்கு கொண்டாந்து அத வளர்க்கலாம் அப்படின்னு கொண்டாந்து வளர்க்குறாரு. அதுக்கு கோதைன்னு பேர் வச்சாரு. வச்சுட்டு நிறைய இவருக்கு ஐதீக இது புராணங்கள பத்தி, கடவுள பத்தி நிறைய கத்துக் குடுத்தாரு அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணுக்கு ரொம்ப அருமையான வளர்ச்சி. அ புத்தி கூர்மை. இவரு பெரியாழ்வார் என்ன பண்ணுவாரு, தினமும் பூக்கள பறிச்சு, மாலை கட்டி ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு எடுத்து போய் கண்ணனுக்கு போட்டு விடுவாரு. இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த மாலைய பார்த்துட்டு, இந்த மாலைய நான் எடுத்து போட்டு பார்த்து, இது கண்ணனுக்கு நல்லா இருக்குமா? அப்படின்னு நான் பண்ணணும் அப்படின்னு மாலைய எடுத்து எடுத்து தினமும் போட்டுக்கிட்டு இருந்தது. ஒரு நாளு இவர் பெரியாழ்வார் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது. கடவுளுக்கு குடுக்குற பூவ நம்ம மோந்து கூட பார்க்கக்கூடாது.
கரெக்ட்
அதனால நீ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அன்னைக்கு வேற மாலை கட்டி கடவுளுக்கு எடுத்துட்டு போயிட்டாரு. அன்னைக்கு நைட்டே அவருக்கு ஒரு கனவு வருது. அப்போ வந்து கண்ணன் தோன்றி என்ன சொல்றாரு, "நீ வந்து எனக்கு அந்த கோதை சூடுன மாலையே தான் எனக்கு குடு. எனக்கு அதுதான் பிரியமா இருக்கு."
கரெக்ட்.
அப்படின்னு சொல்றாரு. அதுலேருந்து சூடி கொடுத்த சுடர்மணின்னே அவளுக்கு பேரு. சரின்னு அவ பண்ணிக்கிட்டு இருந்தா. வளர்ந்துட்டா புள்ள. பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும். அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லுது, "நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு வந்து ஸ்ரீரங்கத்தில இருக்க பெருமாள தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்." அப்படி என்னடா கூத்தா போயிடுச்சு. மனுஷங்கள தான் கல்யாணம் பண்ணணும். இது என்ன சாமிய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுது. அப்புறம் கனவுல திரும்ப கண்ணன் தோன்றாரு. நீ அந்த பொண்ணை மணப்பெண்ணா நல்லா ஜோடிச்சு நீ ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டு போ அப்படிங்கிறார். சரின்னு ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டு போகிறாரு. போய் அந்த மூலஸ்தானத்துக்கு போன உடனே என்ன ஆகுது, இந்த பொண்ணு அப்படியே ரெண்டரை கலந்து போகுது.
அது கரெக்ட். இந்த ஜோதி
கடவுளோட கலந்து போயிடுது, ஜோதியில கலந்து போயிடுது.
கலந்தது. ஆமாம், இதுதான் த மிஸ்டிக்கல் ரெவலேஷன் சொல்கிறது இங்கிலீஷில். இது மாதிரி நிறைய இடத்துல நம்ம நிறைய மதத்தில் கூட, இப்போ கிறிஸ்டியானிட்டி எடுத்துக்கிட்டால் கூட ஜூலியன் ஆஃப் நாரிச் நம்ம போனோம் அவங்களுடைய இருந்த இடத்துக்கெல்லாம்.
நாரிஸ் போனோம்.
அப்புறமேல தெரிசா ஆஃப் ஆவிலா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க லெவல் போன லெவலே வந்து இந்த மிஸ்டிக்கல் லெவல், அது ஒரு வசந்து போகிற வசந்து போகிறது என்னங்க விழிப்புணர்வு.
அதெல்லாம் அது ஒசந்து போயிடுச்சு. ஆமாம்.
இப்போ நம்மளுடைய விழிப்புணர்வு வந்து நம்மளுடைய இந்த பூமியில் வாழ்கிறப்ப நம்மளுடைய தேடுதல், நம்முடைய ரிலேஷன்ஷிப், இதனால் வந்து அது கொஞ்சம் ஒரு குறைஞ்சி போகுது. இப்போ வந்து இந்த மாதிரி போகும்போது ஹையஸ்ட் லெவல் கொண்டு போகலாம்.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்த்துகளும் வேண்டுதல்களும் கொடுக்குறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடல் நலம் இல்லாமல் இருப்போம், மனசளவில் காயப்பட்டிருப்போம், தனிமையில் வாடுவோம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ்த்துவோம், வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கணும்னு கடவுளை பிரார்த்திப்போம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.